ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பால் குடம் எடுக்கிறது காப்பு கட்டியிருக்கேன். நாங்கள் பால் குடம் எடுக்க காளியங்கோயில், எங்கள் ஊரில் காளியங்கோயில் இருக்குது. அங்கே பால் குடம் எடுக்கிறதுக்காண்டி காப்பு கட்டியிருந்தேன். அன்றைக்கி இப்போ எடுத்துகிட்டு தான் இந்த வீடியோ. சாமியை கொஞ்சம் அலங்காரம் பண்ண லேட்டாக ஆச்சு, அபிஷேகம் நடந்துக்கிருந்துச்சு, அதனால் அங்கேயே இருந்து வீடியோ எடுத்துக்கிருந்தோம். அப்புறம் எங்கள் அக்கா அங்கே எல்லாருமே வந்திருந்தாங்க என் கூட. எடு அந்த பால் பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அபிஷேகம்லாம் நடந்த பிறகு பால் பிடிச்சி வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கிருந்தேன். அப்புறம் சாயந்தரம் வந்து சாமியை கும்பிட்றதுக்கு மறுபடியும் சாயந்தரம் நைட்டு போனேன். இங்கேருந்து பார்த்தா என்ட்ரன்ஸ் வரைக்கும் லைட்டு போட்டிருந்தாங்க, நல்லா கலர் கலர் லைட்டு. ஆ பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மணிக்கு தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி வரைக்கும் லைட்டு தான், அழகாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாங்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, எப்பயுமே அந்த ட்ரெஸ் தான் போடுவாங்க, வேறு கவுன் எதுவும் போட்டால் இதாக இருக்கும்பாங்க. பார்த்தீங்களா, கிளி எல்லாமே அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஊர் பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படிம்போம்ல, அப்படி இருந்தது. கொஞ்சம் நடந்து போகணும் நாங்கள் கோயிலுக்கு. அந்த அதான் கோயில். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நடந்து போகிற மணிக்கு இருக்கும். அப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் வீடு நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டே போனோம். க நான், என் பாப்பா, எங்கள் அக்கா மகன் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போனோம். சாயந்தரம் போய் சாமி கும்பிடணும் இல்லையா, அலங்காரம் பண்ணியிருக்கோம். அன்றைக்கி தான் பொங்கல். காலையில் பால் குடம் எடுத்திருந்தோம். ஆனால் பால் குடம் எடுத்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. ஏன்னா வந்து அவங்க அந்த கொட்டுக்கிட்ட அடித்து தானே கூட்டு கொண்டு வரணும், அது இல்லை, நீங்களாக தான் வீட்டிலேருந்து கொண்டு வரணும், அப்படியே நேராக கோயில் கொண்டு வந்துருங்கன்ட்டாங்க. அதனால் நாங்கள் அப்படி கொண்டு போனோம். அதனால தான் அந்த வீடியோ எடுக்க முடில. ரொம்ப காலையில் பத்து மணிக்கே எடுத்துட்டோம். பத்தரைக்கோ ஒம்போதரைக்கோ, ஆமாம் ஒம்போதரை ஒம்போதரைக்கோ எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து கொண்டு போயிட்டோம். அப்புறம் கோயில்கிட்ட போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். இதான் கோயில்கிட்ட நெருங்க நெருங்க உங்களுக்கு தெரியும் வீடியோ. லைட்டாக இருக்கிறதுனால அந்த அந்த மேலே ஒரு சாமி சிலை போட்டு தான் கீழே அழகாக வச்சுருந்தாங்க. அந்த சிலையே கொஞ்சம் தெரியல பாருங்கள், சிலையே தெரியல. அந்த லைட்டிங்கா அது என்னன்னு தெரியல, லைட்டுக்காண்டியா என்னன்னு தெரியல. பிள்ளைங்க சேட்டை கோயிலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் அவங்கள கையை பிடிச்சே மெதுவாக கூப்பிட்டு போனேன். ஏன்னா ரோட்டை கிராஸ் பண்ணணும், பார்த்து தான் கிராஸ் பண்ணணும், வண்டியெல்லாம் வரும்ல. அந்த பார்த்தீங்களா வண்டி வருது எல்லாம் செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்து தான் கிராஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிருந்தேன். அதுக்குள்ளேயும் ஓடுறாங்க, நான் சாமி பார்க்க போகிறேன், பொங்கலுக்கு போகிறேன். இந்த கடை போட்டிருப்பாங்களா, அதுக்காண்டியே மேக்ஸிமம் ஓடுவாள். நான் எனக்கு கடை போடுறது ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சாமி வந்து இப்படி தான் இருந்தது அலங்காரம் பண்ணி. மொதல் வந்து வெறும் இதாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு, காளியம்மன் இவங்க அலங்காரம் பண்ணி அப்படியே நல்லா இருக்காங்களா. மாலையும் ரொம்ப இதாக இருந்தது. கழுத்து ஃபுல்லாக செயின் போட்டு, மூக்குத்தட்டு கல்லில் போட்டு, நெத்தியில் கல் பொட்டு வச்சு அழகாக இருந்துச்சு. ரோஸ் கலரில் அந்த ஜிகினா ஜிகினாவாக ஒட்டியிருந்தாங்க. அது இதுன்னு நினைக்கேன், அப்புறம் தான் அதை கலைப்பாங்கன்னு நினைக்கேன். அழகாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்து வந்து நம்ம ஊர் முனியாண்டி கோயில் பொங்கல் வந்து வீடியோ போட்டுட்டேன். ஆனால் போன வருஷம் வீடியோ போட்டிருந்தேன், இந்த வருஷம் வீடியோ போடலை. அடுத்து வந்து பௌர்ணமிக்கு வந்து இருக்கங்குடிக்கு இப்போ நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ நான் அடுத்து வந்து வரப்போகுது. அப்புறம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்து முளைப்பாரி தூக்கி வெளியே வச்சு சுற்றிட்டு வருவாங்களாம். அப்படியே போய் அப்படியே கரைச்சிறது. அதனால வந்து நைட்டு இன்றைக்கி முளைப்பாரி வர்றதுனால எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. மொதல் வந்து அதை வச்சு ஒரு செம்பு தண்ணியில் வச்சு சுற்றி அடிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து ட்ரம்ஸ் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்க டன் டன் நல்லா இருந்தது. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அடிக்கிறதே உங்களுக்கு டன் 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 அடிச்சுருந்தாங்க. அதில் இந்த சின்ன பிள்ளைகள்லாம் போய் போய் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அந்த கொட்டு அடிக்கிறவங்ககிட்ட அந்த இதை பிடிக்கிறீங்களா, அந்த பையங்க தான் முக்கால்வாசி பையங்களுக்கு வந்து ஏன் இப்படி பிடிக்குதுன்னு தெரியல. என் தம்பியை வந்து இப்படி இருப்பான் பையன் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு கொட்டு ஆ ஆ எப்படின்னு அடிக்கிறீங்க, அதை கொடுங்களேன் அதை கொடுங்க கேட்பாங்களா? அவங்களே பாவம் அது எத்தனை தடவை உடையுதோ இந்த பிள்ளைகிட்ட வேற கொடுத்துட்டு அது போய் சுற்றி நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நான் வந்து அவங்கள மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன் வீடியோ. சாமிக்கு வந்து அலங்காரம் இப்படி தான் பண்ணியிருந்தாங்க. வெளியவும் இப்படி தான் அவுட்லுக் இருந்துச்சு பாருங்கள். லைட்டை வந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும் போட்டிருந்தாங்க. அழகாக இருந்தது. உங்களுக்கே அது தெரியும். டங்கு டங்குன்னு அடிக்க அடிக்க இந்த சின்ன பிள்ளைங்க ஃபுல்லாக அவ்வளோ ஆர்வத்தோடு இருக்குது. அந்த கொட்டு தான் வேணும் நம்மளை இப்படி அடிக்கிறாங்க இப்படி அடிக்கிறாங்க ஆன்னு பார்க்க ஆரம்பிச்சு நிற்கிறாங்க. அப்புறம் வந்து கொட்டு அடிச்சு முடிச்சோடனே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கரகத்தை கரகம் கரகம் செய்கிறதுக்கு போயிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப லேட் ஆயிடுச்சு. ரெண்டு மணி ஒரு மணி கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நின்னோம்னா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் படுத்துட்டேன். வீட்டுக்கு போய் படுத்துட்டு ரெண்டு மணிக்கு வந்துருச்சு. அப்புறம் கடைசி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டு மணிக்கு கரெக்டாக வந்தோடனே வெளியே வந்து பார்த்தேன், அழகாக முளைப்பாரி ம வளர்ந்துருந்துச்சி. அப்புறம் காலையில் ஏதோ பத்தரைக்கோ லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.